வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி துலாம் லக்னம் ஃப்ளெக்சிபிளான வாழ்க்கை நிலையை பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே இவங்க வந்து இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜட்ஜ் பண்ணிடவே முடியாது. இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய மனமும் புத்தியும் மாறி மாறி வேலை செய்யும். ஒரு நிலையான அமைப்போடு அவங்க எப்போவுமே செயல்பட மாட்டாங்க. கிளியராக சொல்லணும்னா அவங்களுடைய உள்ளும் புறமும் வேறு வேறு மாதிரி செயல்படும். ஒரு பலாப்பழம் மாதிரி தான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்க்குறதுக்கு கரடு முரடாக இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்பவுமே ஒரு ஸ்வீட் பர்சன் தான். அண்ட் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ஸ்வீட்டாக இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கரடு முரடான நபர்களாகத்தான் இருப்பாங்க. தவிர எந்த ஒரு விஷயமானாலும் சரி இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் வரையறுக்கவே முடியாது. கொஞ்சம் மாற்று சிந்தனைகளை அதிகம் கொண்டவங்க, எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் யோசிக்கவாங்க. பெரும்பாலுமே இவங்களுடைய வாழ்க்கை நிலை எதிரிலிருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க ஒரு புரியாத புதிர் போல தான் இருப்பாங்க. இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் புரியாத புதிராகத்தான் இருக்கும். இவ்வளோ சீக்கிரம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களால் யாரோடையும் அடாப்ட் ஆயிட முடியாது. ஏன்னா அந்த ராசியினுடைய அமைப்பே அப்படி தான். இதில் இந்த விருச்சிக ராசி துலாம் லக்ன அமைப்பு சேர்ந்துருச்சு அப்படின்னா இவங்க எதிரில் இருப்பவங்களுக்கு வினோதம் மட்டும் இல்லை, குழப்பமும் உடன் சேர ஆரம்பிச்சிடும். அதனால் மற்றவர்களுடைய பார்வைக்கு இவங்க ரொம்பவுமே விசித்திரமான வினோதமான மனிதர்களாகவே தென்படுவாங்க. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது எப்படின்னா, அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்கப்பா, அவங்களாம் ரொம்ப மூலக்காரங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பார்க்குறதுக்கு ஆள் டம்மி மாதிரி தெரியும், ஆனால் சரியான விவரமான ஆள் அப்படி சொல்லி அவங்கள ஒரு விதமான பயமும் மரியாதையும் கலந்த நிலைகளில் அவங்க பார்ப்பாங்க. பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருந்தது அப்படின்னா முற்றிலுமே வந்து ஒரு முரண்பட்ட நிலையில தான் மற்றவங்க இவங்களை பார்ப்பாங்க. அதாவது திறமைசாலிகள் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்வாங்க, ஆனால் நெகட்டிவான விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலரை நம்ம பார்த்துருப்போம், அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு அவங்க நல்ல விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலும் இந்நேரம் அவங்க பெரிய ஆளாக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான குணாதிசய வாழ்க்கை அமைப்புகள் இந்த நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் கொண்ட விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பேச்சுத்தன்மை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு முரண்பட்ட நிலைகளில் தான் இருக்கும். அவங்க எப்போ நார்மலாக பேசுகிறாங்க, எப்போ கோபமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதே புரிஞ்சுக்க முடியாது. இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நாசுக்காக பேசக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. அதாவது பேச்சால் உயர்ந்த விருச்சிக ராசிக்காரங்களும் இருப்பாங்க, பேச்சால் வீழ்ந்த விருச்சிக ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவங்களுடைய பேச்சுத்திறன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். இந்த ஆயுதம் அப்படிங்கிறது எந்த விஷயத்துக்கு அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நல்ல ஆயுதமாக கெட்ட ஆயுதமாக அப்படிங்கிறத முடிவு பண்ணும். அந்த மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே அமையும். அதில் இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்புகள் கூடுதலாக வேலை செய்யும். ஏன்னா இயற்கையாகவே இவங்க வந்து பேச்சாற்றல் மிகுந்தவங்க, இவங்களால் பேசாமல் இருக்கவே முடியாது. இவங்க வாயை கொடுத்து மொத்த பேருடைய வாயை அடைச்சவங்களும் இருப்பாங்க, வாயை கொடுத்து வாயை புண்ணாக்கிக்கிட்டவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த பேச்சு திறமை அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க. இயற்கையாகவே குடும்ப வாழ்க்கையில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகம் இருக்கும். குறிப்பாக இவங்க எல்லாருமே குடும்ப வாழ்க்கைக்காக ஏங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அது அவங்க குடும்பத்தின் மூலமாகத்தான் அது அவங்களுக்கு நடக்கும். மற்ற எதை பற்றியும் யாரை பற்றியுமே இவங்க பெருசாக கேர் எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாமே தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க. குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பட் அதே நேரம் அவங்கக்கிட்ட ஓயாத மனசங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது இவங்களுடைய கண்ட்ரோலில் அது இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் பல நேரங்களில் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளை தான் ஏற்படுத்தும். சில நேரங்களில் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிடுவாங்க, நீங்களே பாருங்கள் அப்படின்னு. சில நேரங்களில் அந்த விஷயங்கள் அப்படியே மறுக்கப்படவும் செய்யும். ஸோ இந்த நிலைகள் பார்த்திங்கன்னா மாறி மாறி தான் அவங்களுக்கு செயல்பட்டு இருக்கும். ஸோ நார்மலாகவே இந்த குடும்ப வாழ்க்கையால் நிறைய மன கஷ்டங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ தான் கீழே விழுந்தாலும் திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க. குடும்ப வாழ்க்கை என்ன தான் போராட்டமாக இருந்தாலும் என்றைக்குமே அதை வந்து விட்டு கொடுத்தது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அல்லது தியாகம் பண்ணக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. தான் குடும்ப பெருமையை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தான் குடும்பம் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது இவங்க நினச்சாங்கன்னா இவங்களுடைய குடும்ப விஷயங்கள் காரியங்களில் நல்லதையும் கெட்டதாக்கிற முடியும், கெட்டதையும் நல்லதாக ஆக்கிற முடியும். ஏன்னா இவங்களுடைய பிரதானமே அதுதான். அதை வந்து தக்க வச்சுப்பதற்காக இவங்க எதை வேணாலும் எப்படி வேணாலும் ட்விஸ்ட் பண்ணுவாங்க, யாரை வேணாலும் எப்படி வேணாலும் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. தவிர இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி வேலை செய்யும். இதில் வந்து ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் அதோடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். பட் அதுவே பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைகள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். குறிப்பாக திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்போது ரொம்பவுமே கான்ட்ரவர்சியான நிலைகளை ஏற்படுத்தும். நிறைய விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பிறகு ஒன்றும் தனி குடித்தனம் போயிடுவாங்க, இல்லைன்னா குடும்பத்தை விட்டு தனிச்சாயிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதே பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். இந்த திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் ரெண்டு பக்கமுமே பிரச்சனை தான், அவங்களுக்கும் அது பிரச்சனை தான். ஸோ நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வரும்பொழுது குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். சரி தப்பு நியாய தர்மங்கள் பேசினாலும் இல்லை அதை செய்யறதுனாலையும் இங்கே எந்த ஒரு விஷயங்களும் மாறப்போகிறது கிடையாது. எதாக இருந்தாலும் இவங்க மொதல் அக்செப்ட் பண்ண ரெடியாக இருக்கணும். இவங்க அக்செப்ட் பண்ணல அப்படின்னா அங்கே எந்த ஒரு விஷயமுமே வேலைக்கே ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இயற்கையாகவே இவங்களுடைய வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா கஷ்டங்களும் சலிப்புகளும் அதிகமாக இருக்கும். நான்லாம் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா, ஒரு சாதாரண விஷயத்துக்கு எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து மேலே வந்திருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் எல்லாருமே கஷ்டப்படக்கூடியவங்க தான். இவங்களுடைய நிலை வந்து சற்று வித்தியாசமாக இருக்குது. கஷ்ட நஷ்டங்கள் மட்டுமல்ல, சலிப்புகளும் மனக்கசப்புகளும் அதிகமாக இருக்கும். ஒரு பாசிட்டிவான விஷயத்தில் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறதே கொஞ்சம் ரிஸ்க் தான். அதுக்காக இவங்க வந்து நெகட்டிவான நபர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்களுடைய மனம் வந்து எப்போவுமே ஒரு வெறுமையை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம், எல்லாமே இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலிப்பு இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். அதுவும் மெயினாக இந்த குடும்ப விஷயங்களால் இவங்களுடைய பேச்சால். ஸோ அதனால் இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ளே அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்காவது மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு சொல்லி தனக்கு தானே வாழ ஆரம்பிக்க வேண்டியது தான். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பெற்றோர்களுடைய நிலை, பெற்றோர்களுடைய அரவணைப்பு இதெல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றிருப்பாங்க. பெற்றோர்கள் வகையில் சுக சௌகரியங்களை பெற்றவங்களாக இருப்பாங்க. மெயினாக இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகள் உண்டாவதற்கு காரணமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக அவங்களுடைய பெற்றோர்கள் தான். அவங்கள வந்து மெயினாக இவங்களால் விட்டு கொடுக்க முடியாது. ராசி ரீதியாகவும் சரி, லக்ன ரீதியாகவும் சரி, பெற்றோர்கள் மேலே ஒரு இணைக்க முடியாத மற்றும் பிரிக்க முடியாத இணைப்புகள் ஏற்பட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நார்த் போல் சவுத் போல் மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. அதாவது திட்டவும் செய்வாங்க, தூக்கி வச்சு கொஞ்சவும் செய்வாங்க. ஆனால் பிரச்சனைகள் அப்படின்னு வந்துருச்சுன்னா என்றைக்குமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா யோசித்து பார்த்தா தெரியும் அதுதான் அவங்களுக்கு பெரும் பிரச்சனையாகவே இருக்கும் அப்படிங்கிறத. வாழ்க்கை சூழ்நிலைகள் எப்படி தான் கரடுமுரடாக இருந்தாலும் கூட உறவு முறைகளில் பெற்றோர்கள் இவங்க அப்படின்னு வரும்பொழுது அதில் ஒரு சாதகமான தன்மைகள் உண்டு. இவங்க அவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்க இவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல முறையில் தான் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட இதுவும் அப்படி தான். நிறைய கரடுமுரடான விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து போகும். பட் ஏதாவது பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படின்னு வரும்போது ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது மூத்த உடன்பிறப்பாகட்டும் இளைய உடன்பிறப்பாகட்டும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். ஆனால் எல்லா விஷயங்கள் காரியங்களும் இவங்களுடைய மனமும் புத்தியும் ரொம்பவுமே கான்ட்ராஸ்டாக வேலை செய்யும். மனம் ஒரு விஷயத்தில் ஒத்து போகுதுன்னா புத்தி அதுக்கு ஒத்துக்காது. புத்தி ஓகே சொல்லுது அப்படின்னா மனசு அதை ஏற்றுக்காது. மெயினாக இது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளே அதிகமாக இவங்களால் பார்க்க முடியும். மனசு அந்த விஷயங்களை நினச்சி அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை நினச்சி சந்தோஷப்படும். ஆனால் புத்தி அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ சங்கடங்களோ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். புத்தி ஓகே சொல்லும், எல்லா விஷயங்கள் காரியங்களும் சுமூகமாக தான் போயிட்டுருக்கு, சூழ்நிலைகள் எல்லாமே ஓகே தான் அப்படிங்கிற நிலைகள் இருக்கும். ஆனால் மனசுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாதிரி சலிப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும். இது என்ன லைஃப், இது இப்படி போர் அடிக்குது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, குளிரும் வெப்பமும் ரெண்டுமே சேர்ந்து வேலை செய்யணும். ஏதோ ஒன்று மட்டும் தனித்து வேலை செஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு செட் ஆகாது. திரும்ப அந்த நிலைகள் மாற்றப்படும். கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, கொஞ்ச நாள் அதே நாள் அதே விஷயத்தில் அதே நபர்களாலே அடியும் வாங்குவாங்க. மனதளவில் சொல்கிறேன். ஸோ அப்படி தான் இந்த உடன்பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அமையுது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் அந்த நிலைகள் அப்படிங்கிறதே அமையும். திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து தான். இவங்க நினைத்தாங்க அப்படின்னா அதை சந்தோஷமாக அமைச்சிக்க முடியும். இவங்க நினைத்தாங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற விஷயத்தை கெடுத்துக்கவும் முடியும். அது வந்து முழுக்க முழுக்க இவங்களுடைய மைண்ட் செட்டில் தான் இருக்குது. பொதுவாகவே குணாதிசய வகையில் இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையானவர் பார்த்தீங்கன்னா நார்த் போல் சவுத் போல் மாதிரி தான். இவங்க லெஃப்ட்டுன்னு சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ரைட்டுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பெருசாக ஒட்ட முடியாது. ஆனால் நினைத்தால் ஒத்து போக முடியும். பட் நினைப்பாங்களா அப்படிங்கிறதான் இங்கே பெரிய கேள்விக்குரிய. இதனால தான் முன்னாடியே சொன்னேன், இதில் ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா இது சில விஷயங்களை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்கும். பட் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா குடும்ப ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கி திருமண வாழ்க்கையில் சங்கடங்களை ஏற்படுத்திப்பாங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில், ஏன்னா இந்திய கலாச்சாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய விஷயங்களை மாறிடுச்சு.
அந்த வகையில் பெண்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டாங்கன்னா ஓகே, இவங்களுடைய கண்ட்ரோல் எல்லாம் போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கசக்கத்தான் செய்யும். ஜென்ரலாகவே இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுடைய திருமண வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நல்ல விதமாக இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் அவங்களுடைய மைண்ட் செட்டில் தான் இருக்குது. குறிப்பாக அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இருக்குது. பேச்சாலேயே நிறைய சங்கடங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. அதாவது இவங்க மோசமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுல எதையும் பாயிண்ட் பண்ண வரல. இவங்க நியாயமாக இருக்காங்களா அநியாயமாக இருக்காங்களா அப்படிங்கிற டெபேட்குள்ளெல்லாம் போக விரும்பலை. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம என்ன தான் செஞ்சாலும் அது அப்படி தான் இருக்கும், அதை தான் விதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த விஷயத்தை தான் இங்கே வந்து நான் பாயிண்ட் பண்ண விரும்புகிறேன். ஜென்ரலாகவே இவங்களுடைய அமைப்பு வந்து அப்படி தான். அதனால் இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளால் சங்கடங்கள் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில் இருக்குது. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அமைப்பு பெற்றிருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோலான நிலைகளில் இருக்கும். பட் அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரிவு உண்டாகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் சுகங்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகள் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் நேசம் வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் அப்படின்னாலே ஒரு அலாதியான பிரியம் இவங்களுக்கு உண்டு. மன ரீதியாகவும் சரி குண ரீதியாகவும் சரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க, குழந்தை பாசங்களுக்காக இயங்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். நார்மலாகவே குழந்தைகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். உறவினர்கள் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி ஒரு சகாய அமைப்போடு தான் இவங்க செயல்பட்டுட்டு வருவாங்க. பட் அதை தக்க வச்சுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இவங்க கையில் தான் இருக்குது. கிளியராக சொல்லணும்னா எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பட் அதை இவங்க தக்க வச்சுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத இங்கே கேள்விக்குரிய. இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு தக்காஃப் மாதிரி ரெட்டை நிலைகளில் தான் வேலை செய்யும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒரே இடத்துல ஒட்டுக்கா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மைய புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தான் இவங்களுக்கு. எல்லை பகுதியில் அந்த கோட்டை தாண்டினா வேறு இடம், இந்த பக்கம் இந்த கோட்டை தாண்டினா வேறு இடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த எல்லை கோடு அப்படிங்கிறது பொதுவானது, அங்கே பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதனால தான் வந்து இவங்க எல்லாத்தையுமே அனுசரித்து போகணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சாராக இவங்க வந்து முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா இன்னொன்று இழக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நடுநிலையோடு செயல்படணும். இந்த துலாம் அப்படின்னாலே சிம்பிளே பார்த்தீங்கன்னா துலாபாரம் தான் கொடுத்துருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்கள் காரியங்கள் எல்லா நபர்கள்ட்டையும் நடுநிலைத்தன்மையோடு இவங்க செயல்பட்டு வந்தாங்க அப்படின்னாலே இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சாதகமாகும். அந்த வகையில் இந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களுடைய அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பட் அதை தக்க வச்சுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இவங்க கையில் தான் இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திறமை பெற்றவங்களாக தான் இருப்பாங்க.
வேலைகளை பிடித்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறதும் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போவுமே ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் எல்லாமே கூட இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். ஜென்ரலாகவே இந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் இந்த விருச்சிக ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு பெருசாக எந்த குற்றம் குறைகளும் ஏற்படுறது இல்லை. அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது இவங்களுக்கு தானாகவே பூர்த்தி ஆகிடும். சொல்ல போனால் சும்மாவே இருந்தால் கூட அது எப்படியோ யாரோ ஒருத்தர் மூலமாக இவங்களுக்கு கை கூட்டிகிட்டு தான் இருக்கும்னு தான் சொல்லணும். அது எல்லாத்தையுமே தக்க வைக்கிறது தான் இவங்களுடைய பெரும் பிரச்சனையாக இருக்கும். தக்க வைப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவர்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் ஒரே வழி. அதாவது நடுநிலைத்தன்மையோடு செயல்படணும். குறிப்பாக இது குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அப்படி இருந்து வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.